வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஆனி திருமஞ்சனம்னு சொல்லுவோம். ஆனி உத்திர திருமஞ்சனம் அப்படின்னு நம்ம சிதம்பரத்துல 10 நாள் விழாவா நடராஜர் பெருமானுக்கு சிறப்பா விழா நடக்கும். ஏன் சிதம்பரத்துல தான் சிறப்பு அப்படின்னா, நம்ம மாணிக்க வாசகர் பெருமானுக்கு சிவபெருமானு காட்சி கொடுத்தது, அவரை ஆட்கொண்டது ரெண்டுமே ஆனி உத்திர நட்சத்திரம் அன்னைக்கு அப்படிங்கிறதுனால தான் ஆனி திருமஞ்சன விழா சிதம்பரத்துல சிறப்பா நடைபெற்றுட்டு இருக்கு. நாம் ஆனி உத்திர திருமஞ்சனம் அபிஷேகத்தை நாம் பார்க்கறதுனால, சிவனை வழிபடுறதுனால நடராஜரை நமக்கு என்ன பலனு அப்படின்னு பார்க்கலாம். நம்ம சிவபெருமான் அப்பா அபிஷேக பிரியர், பெருமாளுனா அலங்கார பிரியர். அதுபோல நம்ம அப்பாவுக்கு லிங்க ரூபத்துல நம்ம அபிஷேகம் நடக்கும். நடராஜ பெருமானுக்கு வருஷத்துல 6 முறை மட்டும்தான் அபிஷேகம் நடக்கும். அதுல ஒண்ணு நம்ம ஆனி திருமஞ்சனம். ஆனி மாசத்துல நம்ம அப்பா நடராஜருக்கு நடக்கிற திருமஞ்சனம் அபிஷேகத்தை பார்த்தோம்னா நம்ம குடும்பத்துல செல்வ வளம் உயரும், மகிழ்ச்சி உருவாகும், துன்பங்கள்ல இருந்து நாம விடுதலை பெறுவோம். சிவபெருமானோட நம்ம முழுமையாட அருளை நம்ம பெற முடியும். திருமண வாழ்க்கையில தடைகள் இருந்தாலோ திருமணங்கள் தாமதமானாலோ அந்த பிரச்சனை தீரும், பண நெருக்கடி குறையும், நம்ம உடம்புல நோய் நொடி உபாதைகள் இருந்துச்சுன்னா அது தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். நம்ம அப்பா நடராஜருக்கு 6 முறை அபிஷேகம் நடக்கும்னு சொன்னோம் இல்லையா? அது சித்திரை ஓணம், ஆனி திருமஞ்சனம், ஆவணி சதுர்த்தசி, புரட்டாசி சதுர்த்தசி, மார்கழி ஆருத்ரா தரிசனம், ஆருத்ரா அபிஷேகம் நம்ம சொல்லுவோம், மாசி சதுர்த்தசி. இந்த 6 நாள்ல மட்டும்தான் நம்ம நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம் நடக்கும். அதுல இந்த ஆனி மாத வளர்பிறையில வர்ற உத்தர நட்சத்திரத்தில் நடக்கிற அபிஷேகம் ஆனி உத்திர திருமஞ்சனம் அப்படின்னு ரொம்ப சிறப்பு பெற்றதா இருக்கு. இந்த அபிஷேகத்தை மகா அபிஷேகம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஆனி திருமஞ்சனத்தை தரிசனம் பண்ணுனாவே எல்லா விதமான புண்ணிய பலனும் நமக்கு வந்து சேரும் அப்படிங்கிறது தான் மக்களோட பக்தர்களோட நம்பிக்கை. நம்ம எல்லாரும் சிதம்பரத்துல போய் நம்ம நடராஜ பெருமானுக்கு நடக்கிற மகா அபிஷேகத்தை பார்க்க முடியாது. அப்படின்னாலும் நம்ம பக்கத்துல இருக்கிற சிவன் கோயில்ல நடக்கிற நடராஜருக்கு நடக்கிற அபிஷேகத்தை போய் நீங்க தரிசனம் பண்ணாவே அந்த பலன் கிடைக்கும். இந்த வருஷம் ஆனி உத்திர திருமஞ்சனம் ஜூலை 2ஆம் தேதி புதன்கிழமை நடக்குது. ஆனி திருமஞ்சனம் நம்ம வீட்டில் எப்படி வழிபாடு பண்றதுன்னா, உத்தர நட்சத்திரம் 1/7/2025 செவ்வாய்க்கிழமையே நண்பகல் 12:34க்கு ஆரம்பிச்சிருது. புதன்கிழமை பகல் 2:22 வரைக்கும் இருக்கு. நாம் செவ்வாய்க்கிழமையே வீட்டை பூஜை ரூமையெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு விரதம் இருக்கிறவங்க செவ்வாய்க்கிழமையே விரதம் இருக்கணும். புதன்கிழமை காலையில் நம்ம நடராஜ பெருமானுக்கு நடக்கிற அபிஷேகத்தை பார்த்துட்டு வீட்டில் வந்துட்டு விரதம் விட்டுறணும் காலையில். அப்படி முடியாதவங்க ரெகுலராக எப்பவும் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுட்டு காலையில் அபிஷேகத்தை பார்த்துட்டு வந்து காலையில் வீட்லேயும் பூஜையை பண்ணிட்டு விரதம் விட்டுக்கலாம். விரதம் இருக்க முடியாதவங்க வீட்டில் ரெகுலர் பூஜை எப்பவும் பண்ணுற மாதிரி பண்ணுனாவே போதும். சிவபெருமானோட போட்டா இருந்துச்சுன்னா போட்டாவை தொடச்சி பூ வச்சிங்கன்னா போதும். ஒரு வில்வத்தலை வச்சிங்கன்னா நம்ம அப்பா ஏற்றுக்குவார். நடராஜர் சிலை வச்சிருக்கிறவங்க நம்ம நடராஜருக்கு அபிஷேகம் பண்ணுறதுனா உங்களால் என்ன அபிஷேக பொருளை வச்சு பண்ண முடியுமோ பண்ணி அலங்காரம் பண்ணிடுங்க. ஆனால் அபிஷேகம் நீங்கள் புதன்கிழமை விடிய காலையில் பண்ணுறதான் ரொம்ப சிறப்பு. படம் வச்சு பூஜை பண்ணுறவங்க ரெகுலர் பூஜை பண்ணிக்கிங்க. நெய் விளக்கோ நல்லெண்ணெய் விளக்கோ தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க, நல்லதே நடக்கும். அதுக்கப்புறம் கோயிலில் போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. சிவபெருமானு மாணிக்க வாசகருக்கு குருந்த மரத்தடியில தான் காட்சி கொடுத்தாரு. ஆனி மாதம் உத்தர நட்சத்திரத்தன்னைக்கு நம்ம அப்பா நடராஜருக்கு மகா அபிஷேகம் முடிஞ்சோ அலங்காரம் தீபாராதனை முடிஞ்ச பிறகு அவரு அந்த குருந்த மரத்தடியில காட்சி தந்த விழா இப்போதும் அதை நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்க. மாணிக்க வாசகர் பெருமானு தான் திருவாசகத்தை எழுதினாரு. திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகாதார் அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்கு. நம்ம சிவபெருமானு மாணிக்க வாசகர் சொல்ல சொல்ல நம்ம அப்பா சிவபெருமான் தன் கையால எழுதுனதுதான் திருவாசகம். அவர் அது எழுதி அந்த ஓலைச்சுவடியில நம்ம அப்பா கையெழுத்து போட்டாரு. அந்த ஓலைச்சுவடியை கொண்டுட்டு போய் நம்ம தில்லை நடராஜர் சன்னதியில அப்பா அவர் பாதத்துல வச்சுட்டாரு. அந்த நாள் தான் ஆனி திருமஞ்சனமா இந்த விழா சிதம்பரத்துல சிறப்பா நடைபெற்றுட்டு இருக்கு. மாணிக்க வாசக பெருமான சிதம்பரத்துல நம்ம அப்பா தன்னுடனே ஜோதியா அவரை ஐக்கியமாக்கிட்டாரு. அந்த தினமும் ஆனி உத்தர நட்சத்திர நாள் தான். அதை சிறப்பிக்கும் விதமாக தான் ஆனி உத்தர திருமஞ்சனம் விழா சிதம்பரத்துல சீரும் சிறப்புமா நடைபெற்றுட்டு இருக்கு. சிதம்பரத்துல நம்ம நடராஜர் பெருமான் ஆடும் ஆனந்த தாண்டவம் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் இப்படி 5 தொழிலையும் உணர்த்துறதா இருக்கு. வலது கையில உள்ள உடுக்க வந்து படைத்தலையும், உயர்த்திய வலதுகரம் நம்ம காக்கிறதையும், இடதுகரம் அழிக்கிறதையும், ஊனி நிற்கிற பாதம் மறைத்தலையும், மற்றொரு தூக்கிய நிலையில் உள்ள காலு நமக்கு ஆசி வழங்குறதையும் குறிப்பதா இருக்கதா ஐதீகம். அப்படி நாள் முழுவதும் விரதம் இருக்க முடியாதவங்க பால் பழங்களை மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு விரதம் இருக்கலாம். விரதம்னா பட்டினியா இருக்கிறத நம்ம சொல்றோம். திருமணமாகாத கன்னி பெண்களுக்கும் நல்ல இடத்துல திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். ஆனி உத்தரத்துல நடக்கிற திருமஞ்சனமும் மார்கழியில திருவாதிரையில நடக்கிற திருமஞ்சனம் ரெண்டும் தான் அதிகாலையில விடிய காலையில நம்ம நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம் நடக்கும். 4 அபிஷேகமும் மாலை நேரத்துல அபிஷேகம் நடக்கும். ஆனி மாசம் சஷ்டி திதியும் உத்தர நட்சத்திரம் இணைந்த நாள் தான் ரொம்ப சிறப்பு பெற்றதா இருக்கு. ஏன்னா அன்னைக்கு தான் நம்ம நடராஜருக்கு அபிஷேகம் நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். ஆனி மாதம் உத்தர நட்சத்திர நாள்ல தேவர்கள் ஆடலரசனான நம்ம நடராஜ பெருமானுக்கு பூஜைகள் செய்வதாகவும் ஐதீகமா இருக்கு. உங்களால முடிஞ்சா சிதம்பரம் நடராஜர் கோயில போய் தரிசனம் பண்றது ரொம்ப மகா சிறப்பு. அது புண்ணியம் பண்ணுவீங்களாவும் இருக்கலாம். அங்க நடக்கிற தேரோட்டத்தை பார்க்கறதுக்கு கண் கோடி வேண்டும். அவ்வளோ சிறப்பா தேர் திருவிழா நடக்கும். வைகாசி அக்னி நட்சத்திர தருணம் எல்லாம் முடிஞ்சு வெப்பத்துல தகிக்கும் அப்பாவோட திருமேனிக்கு ஆனி திருமஞ்சனத்துல பலவிதமான அபிஷேகங்கள் ஆராதனைகள் செஞ்சு குளிர்விக்கிறோம். அப்படி அப்பாவை குளிர் வச்சோம்னா நாடெல்லாம் நல்ல மழை பெஞ்சு விவசாயம் சீரும் சிறப்புமா செழிக்கும் அப்படிங்கிறதும் ஒரு ஐதீகமா இருக்கு. இவ்வளோ சிறப்பு மிக்க நம்ம அப்பாவோட ஆனி திருமஞ்சனம் உத்தர தரிசனத்தை பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு போய் உங்களால் முடிஞ்சா ஏதோ ஒரு அபிஷேக பொருளை வாங்கி கொடுத்து அப்பாவை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. குடும்பத்தில் நல்லதே நடக்கும். சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.